ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருவள்ளுவர் இயற்கை உணவகத்தில் இருக்கோம். அதாவது இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களுக்கு வந்து நினைவு நாள், அதாவது பத்தாம் ஆண்டு நினைவு நாள் சொல்லிட்டு இங்கே வந்து இலவசமாக அவங்க சூப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. மற்ற உணவுகள், அந்த உடல் சார்ந்த நல்ல விஷயங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன ஒரு லைவ் நம்ம வந்து போடலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். ஸோ உள்ளே என்னென்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் வாங்க. ஸோ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இது இதோட காமராஜர் சாலை. ஸோ தெரியும், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உள்ளே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பாருங்க, ஏழு மக்கள்கள் இருக்காங்க. ஸோ நமக்கே இடம் இல்லை. ஸோ நம்ம ஆழ்வாரை போய் பார்க்கலாம். ஸோ இவங்க தான் அவங்க. Hi bro. நம்ம நம்ம கூட ஒருத்தர் வந்து காணுமே. சரி, ஒரு நல்ல ஒரு வைபான சுச்சுவேஷனாக இருக்குது. ஓகே, பரபரப்பான ஒரு தருணம். சார் ரொம்ப நாள் ப்ரோ வீடியோ டக்குன்னு ஃபோன் எடுத்து போடுறதுக்கு இது மாதிரி இருக்குது. சார் உள்ளே பார்க்கணும்.
Thank you. ராணிகா, இதை சூப்பு பண்ணி கொடு. என்ன வேணும்?
ஓகே, நம்ம உள்ளே போமா? நான் எதுவும் இப்போதைக்கு சாப்பிடல. ஸோ நிறைய பல விதமான இ- இயற்கை உணவகம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே பார்ப்போம்.
சூப்புட்டாங்க அண்ணா. ஏ பாருங்க, சுட்டு போடுவோம் கொஞ்சம் தள்ளி.
சுட வச்சுட்டு
நான் எத்தனை நட கூப்பிடுறேன்.
ஹாய். சரி, உள்ள நம்ம போய் பார்ப்போம். வடை சூடாக போட்டுட்டு இருக்காங்க. அஹ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? எங்க சாப்பிடுங்க. ஓ சரி, எல்லாருக்கும் இலவசமாக எல்லாரும் தந்துட்டு இருக்காங்க.
அங்க அங்க வாங்கிக்கங்க. அங்க இங்க யாருக்குமே கிடையாது.
கொஞ்சம் நவுந்துங்க.
ஸோ
இங்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க பாருங்க. ஏ என்ன சூடா இருக்கு.
ஆ உங்களை வளைச்சி எடுத்தாச்சு. ஆமாம்மா, நீங்கள் தான் மெயினாக வரணும், உங்களுக்காக தான் வீடியோ. அப்படிங்களா? ஓ அப்படிங்களா, சரி சரி. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஓகே, எல்லாம் அவங்க பிஸியாக இருக்காங்க. சரி, நம்ம வெளில போயிட்டு ஒரு சூப்பு குடிப்போம். ஓகே கைஸ்,
நம்மளுக்கு சொன்னாலே நம்ம வந்துருவோம்.
முதல்ல நமக்கு சூப்பு இருக்கானே தெரியல, பார்ப்போங்க. ப்ரோ சூப்பு இருக்கா? எனக்கு சூப்பு சூப்பு எதுக்குங்க? ஆமாம், ஓகே, நம்ம கேட்டுட்டு டீசெண்டாக எடுத்துட்டோம். Okay, thank you. ஆஹா, நல்லா ஒரு கச்சிதமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அதான் காமராஜ் சாலையில் இருக்கோம். இந்த காமராஜ் சாலையில் தான் இந்த திருவள்ளுவர் இயற்கை உணவகம் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இங்கே இலவசமாக வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பத்தாம் ஆண்டு இந்த முப்பதாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு நல்லா சிறப்பாக கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு ஒரு லைவ் நான் இங்கேருந்து போட முடியுது. அண்ட் ஆக்சுவலி நான் வந்து என்ன பேச நினச்சேன்னா, வீடியோஸ்லாம் இல்லைன்னு நினைக்காதீங்க, வீடியோஸ் நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். இந்த லைவ் வந்து உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் லைவ்ன்றதுக்காக இந்த தருணத்தை நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன் திருவள்ளுவர் இய இயற்கை உணவகத்தில். So okay friends, thank you so much. Next video நான் உங்களோட எல்லாரும் சந்திக்கிறேன். இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பார்த்தா நான் என்னென்னு பார்த்து நான் கிளம்பிடுவேன். பட் சூப்போட நான் வந்து முடிச்சுக்கிறேன். என்ன சூப்புன்னு கேட்குறீங்களா? என்ன சூப்புன்னா அது வந்து தூதுவளை சூப்பு தான், பார்த்தா தெரியுது. Okay friends, thank you, bye.